வணக்கம், இது உங்கள் பணம் செய்ய பழகு. இன்றைக்கி 27/08/2024க்கான தங்கம், வெள்ளி மற்றும் பங்குச்சந்தை நிலவரத்தை பார்க்கலாம். தொடர்ந்து 4 நாளாக எந்த மாற்றமும் இல்லாமல் 24 கேரட் கோல்டு பெர் கிராம் வந்து 7150 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 57,200 ரூபாய்க்கும் விற்பனை ஆயிட்டிருக்கு. 22 கேரட் கோல்டு அதே மாதிரி எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரு கிராம் 6695 ரூபாய்க்கும் 8 கிராம் வந்து 53,560 ரூபாய்க்கும் விற்பனை ஆயிட்டிருக்கு. கோல்டு பீஸு ஒரு யூனிட்டு 60 ரூபாய் 55 காசுகளில் முடிவடைஞ்சிருக்கு. சில்வர் வந்து இன்றைக்கி 50 காசுகள் அதிகரித்து ஒரு கிராம் 93 ரூபாய் 50 காசுக்கு விற்பனை ஆயிட்டிருக்கு. பங்குச்சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா nifty வந்து 7 புள்ளிகள் அதிகரித்து 25,017 புள்ளிகளில் முடிவடைஞ்சிருக்கு. பேங்க் nifty 130 புள்ளிகள் அதிகரித்து 51,278 புள்ளிகளில் முடிவடைஞ்சிருக்கு. finnifty வந்து 192 புள்ளிகள் அதிகரித்து 23,578 புள்ளிகளில் முடிவடைஞ்சிருக்கு. sensex பார்த்தீங்கன்னா 13 புள்ளிகள் அதிகரித்து 81,711 புள்ளிகளில் முடிவடைஞ்சிருக்கு. செக்டார்ஸ் வந்து இன்றைக்கி ஃபினான்ஸு, மீடியா, ஃபார்மாசூட்டிக்கல், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பிஎஸ்சிலாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. டாப் கெய்னர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Bajaj finance, SBI life insurance, Maruti, HDFC life இன்சூரன்ஸ்லாம் top கெய்னர்ஸில் இருக்காங்க. டாப் லூசர்ஸ் வந்து JSW Steels, Titan, Hindustan Lever, கிராசிம்லாம் top லூசர்ஸில் இருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்குறதுக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.